வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பென்ஷன் உயர்வு இபிஎஃப்ஓ உறுப்பினர்களுக்கு ரூ. 7500 மற்றும் அரசு வெளியிட்டுள்ள தகவல் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்ச ஊதிய உயர்வாக வந்து பார்த்திங்கன்னா 7500 ரூபாய் வந்து உயர்த்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு உயர்த்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிபிடி, அதாவது பார்த்திங்கன்னா சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ட்ரஸ்டீஸ் அவங்களோட கூட்டத்தொடர் மீட்டிங்கில் இதை வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க, 237வது சிபிடி கூட்டத்தொடரில். அது மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் செக்டர் எம்ப்ளாயிஸ், அதாவது பார்த்திங்கன்னா தனியார் துறையில் வேலை பார்க்குற எம்ப்ளாயிகளுக்கும் பென்ஷனர்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா பென்ஷன் வாங்குற அனைவர்களுக்கும் மட்டும்தான் இந்த இதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன பெருசாக வந்து பார்த்திங்கன்னா பேசப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்திங்கன்னா பென்ஷன் உயர்வு மற்றும் பென்ஷனுக்கான வட்டி உயர்வு, இது ரெண்டை பற்றி தான் பேசியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓ ஸ்கீம் வந்து 2014ஆம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபிக்ஸடாக வந்து 1000 ரூபா தான் வழங்கிட்டு வந்தாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7500 வரைக்கும் உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் நடந்திருக்கு. அனைத்து இபிஎஃப் உறுப்பினர்கள் அனைவருமே பார்த்திங்கன்னா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து இந்த உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லி பேசியிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 7500 ரூபா வரைக்கும் உயர்த்திருக்காங்க. அதே மாதிரி டிஏ அமௌண்ட்டும் கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் 95வது நேஷ்னல் அக்ரிகேஷன் கமிட்டியும் வந்து இதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதனால் என்ன பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இபிஎஃப்ஓ சிபிடி மீட்டிங்கில் வந்து இது வந்து மாற்றி அமைக்கப்பட்டது அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருக்காங்க. இன்னும் இதுதான் மக்களே, பார்ட் 1 வீடியோவில் இவ்வளோ தான் சொல்ல முடியும். அடுத்து பார்ட் 2 வீடியோவில் மீதி என்ன அப்படிங்கிற டீட்டெயிலை பற்றி சொல்ல போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.